Ladakh இல் கலவரம் ஏற்படுத்த முயற்சி செய்த சோனம் வாங்சுக்கின் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் லைசன்ஸ் ரத்து. பண மோசடி மற்றும் ரகசிய வங்கிக் கணக்குகள் கண்டுபிடிப்பு. எங்கிருந்து கோடிகளில் இவருக்கு நன்கொடை கிடைத்தது? ஜார்ஜ் சோரோஸ் மீது ட்ரம்ப் நடவடிக்கை. யார் இவர்? புடினின் ஆட்சியை கவிழ்க்க ஜார்ஜ் சதி செய்தாரா? Kashmir ஐ ஏன் விமர்சித்தார்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். India வில் பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரில் வெளிநாட்டில் இருந்து நன்கொடை வாங்குவோர் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். வெளிநாட்டு நன்கொடை பங்களிப்பு சட்டம் என்பது வெளிநாட்டு நன்கொடைகளை பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கான சிறப்பு சட்டமாகும். இது நன்கொடை நிதியை முறையாக பயன்படுத்துவதையும் எந்த ஒரு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் செல்லாமல் தடுப்பதையும் உறுதி செய்கிறது. சமீபத்தில் மத்திய அரசு சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உரிமங்களை ரத்து செய்தது. இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இனி வெளிநாட்டில் இருந்து நன்கொடை பெற முடியாது. ஏன் ரத்து செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். இந்த NGO க்கள் சமூக சேவை என்ற பெயரில் நன்கொடை பெற்று தவறான செயல்களுக்கு பயன்படுத்துவது தெரிய வந்ததால் உடனடியாக லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டது.